ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். என்னங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்பவே நல்லாயிருக்கோம். நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருமே ஹாப்பியாகவும் ஹெல்த்தியாகவும் இருப்பீங்கன்ற நம்பிக்கையோட இன்றைக்கான விலாக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கான விலாக் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இது வந்து தமிழ் வருட பிறப்பு அன்றைக்கி தான் நான் இந்த வீடியோ வந்து ஷூட் பண்ண ஆரம்பித்தேன். வீடியோ போஸ்ட் பண்ணுறதுக்கு ரொம்பவே லேட் ஆயிடுச்சு. நீங்கள் எல்லாருமே கண்டிப்பாக இந்த தமிழ் வ வருட பிறப்பை ரொம்பவே சிறப்பாக கொண்டாடி இருப்பீங்க. நல்ல மன மகிழ்ச்சியோடவும் நோய் இல்லாத வாழ்வும் நம்ம எல்லாருக்குமே கொடுக்கணும்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிறேங்க. எனக்கு இந்த வருஷ பிறப்பு ரொம்ப வந்து சோகத்தில் தான் போச்சுன்னே சொல்லலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த fifty inch L E D T V L G company இது இந்த ஸ்க்ரீனை உடச்சிட்டான் அப்புக்குட்டி வந்து பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக் பால் விளையாடி அந்த பால் பட்டு இந்த ஸ்க்ரீன் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா உடஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட இந்த ஸ்க்ரீன் மாற்றுறதுக்கு தேர்ட்டி தௌசண்ட் ஆகும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. எனக்கு ரொம்ப மனசுக்கு வருத்தமாயிருச்சு. பாப்பாவுக்கு வந்து எக்ஸாம் இருந்தது சாட்டர்டே சண்டே. அதனால் பாப்பா வந்து நான் வந்து எக்ஸாமுக்கு வந்து கூப்பிட்டு போனேன். கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஹவர் ஜேர்னி பண்ணி போகிற மாதிரி தான் இருந்தது சென்டரு. அதனால் தூரமாக இருக்கே குழந்தை எப்படி தனியாக போவான்னு சொல்லிட்டு எல்லாம் சமையலெல்லாம் பண்ணி வச்சுட்டு அப்பு நீ வீட்டில் பத்திரமா இருப்பா, நான் அக்கா கூப்பிட்டு போய் கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிருந்தேங்க. பாத்திரம் மட்டும் கழுவாமல் போயிட்டேன். பாத்திரம் மட்டும் கழுவிட்டு வீட்டில் பத்திரமா இரு செல்லம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தேன். சரிம்மான்னு சொன்னான். நானும் வந்து பார்த்திங்கன்னா கூப்பிட்டு போயிட்டு எக்ஸாம் எல்லாம் முடிஞ்சிட்டு வர்றதுக்கு ஒரு மூணு மணி போல் ஆயிடுச்சு. நாங்கள் வர்றதுக்கு கொஞ்சம் நேரம் முன்னாடி தான் வந்து பார்த்திங்கன்னா பால் விளையாடி ஸ்க்ரீனை வந்து உடச்சி வச்சுட்டாரு. நான் வர்றதுக்கு முன்னாடி அம்மா நான் வந்து விளையாட விடுங்க என்ன, நான் வந்து பால் கிரிக்கெட் விளையாட போனோம், எனக்கு ஃபோன் பண்ணான். சரி செல்லம், நான் வந்து கண்டிப்பாக நான் வந்த பிறகு போங்க அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப குஷியில் வந்து சிங்கில் இருந்த பாத்திரம் ஃபுல்லாக குழந்த அழகாக நீட்டாக கழுவி வெளியே டப்பில் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு வீடெல்லாம் வந்து பெருக்கிட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா விளையாட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பால் எடுத்து சும்மா வந்து அடித்து விளையாடியிருக்கான். அது வந்து பார்த்திங்கன்னா தெரியாமல் ஸ்க்ரீன் மேலே லைட்டாக பட்டது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக உடஞ்சிருச்சு. எனக்கு ரொம்ப மனசே கஷ்டமாயிருச்சு. ஒரு அடிக்கவே செஞ்சுட்டேன். அப்புறம் எனக்கு மனசே கஷ்டமாயிருச்சு, என்னடா இது குழந்தைய அடிச்சிட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு. சில நேரங்களில் இந்த மாதிரி ஆயிடுதுங்க. நானும் என் என் மேலேயும் தப்பு இருக்குது. டிவி வாங்குறப்பவே எனக்கு இது தெரியாமல் போயிடுச்சு. நம்ம இந்த மாதிரி எல்இடி டிவியெல்லாம் வாங்குகிறோம் அப்படின்னா அதுக்கு வந்து ஸ்க்ரீன் ப்ரொடெக்டர் வந்து இருக்கான். அது வந்து ஆன்லைனில் தான் அமேசானில் கிடைக்குது. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அது உடஞ்ச பிறகு தான் நான் அதை பார்க்கவே செஞ்சேன். அந்த மாதிரி அதை வாங்கி நான் வந்து போட்டுட்ருந்தேன் அப்படின்னா எனக்கு இன்றைக்கி இந்த அளவுக்கு ரொம்ப பெரிய ஒரு கஷ்டம் வந்து வந்திருக்காது. தெரிஞ்சிருந்தால் ஃபஸ்ட்டே வாங்கிட்டுருப்பேன். தெரியாதனால தான் எனக்கு இவ்வளோ கஷ்டம் ஆச்சு. அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் சொல்கிறப்ப அவங்க தான் சொன்னாங்க, இந்த மாதிரி ஸ்க்ரீன் ப்ரொடெக்டர் வந்து இருக்குது, நீ அதை வாங்கி போட்டிருந்தா இன்றைக்கி இவ்வளோ பெரிய கஷ்டம் வந்திருக்காதுன்னு சொல்லிட்டு. இனிமேல் தான் அதை ஆர்டர் பண்ணோங்க. இந்த ஸ்க்ரீன் வந்து ரெடி பண்ண பிறகு தான். இது வந்து பார்த்திங்கன்னா கம்பெனிக்கு வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா கஸ்டமர் கேருக்கு வந்து ஃபோன் பண்ணேன். அப்போ எல்ஜி கம்பெனிலேருந்தே வந்தாங்க. அவங்க வந்து பார்த்துட்டு சும்மா வந்து போனாங்க அப்படின்னாவே அதுக்கு சர்வீஸ் சார்ஜே வந்து ஐநூறுரூபா.
ஃபோர் செவன்ட்டின்னு சொன்னாங்க. ஃபோர் செவன்ட்டி சரி ஓகே நான் கொடுக்குறேன், வந்து என்ன ப்ராப்ளம்னு சொல்லிட்டு பார்த்து சொல்லுங்கன்னு சொன்னாங்க. அவங்களும் வந்து பார்த்தாங்க. பார்த்துட்டு ஸ்க்ரீன் தான் போயிட்டுருக்கு அப்படின்னாங்க. அது வந்து எவ்வளோ ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட் வந்து ஸ்க்ரீனோட ரேட்டு, எயிட்டீன் பர்சன்டேஜ் வந்து ஜிஎஸ்டி, அது இல்லாமல் எங்களுக்கு வந்து சர்வீஸ் சார்ஜ், இந்த டிவியை வந்து நாங்கள் வந்து இது ரெடி பண்ணி கொடுக்குறோம் இல்லைங்களா, இதுக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா ஆகும், மொத்தமாக சேர்த்து ஒரு முப்பதாயிரரூபா ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. முப்பதாயிரரூபா ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே கஷ்டமாயிடுச்சு. அதுக்கப்புறம் சொன்னாங்க, நீங்கள் முப்பதாயிரரூபாய்க்கு இந்த டிவியை வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணுறதே வேஸ்ட்டு தான், நீங்கள் வந்து பேசாமல் இதை வந்து பார்த்திங்கன்னா இதை கொடுத்துட்டு புதுசாக ஒரு டிவி வந்து வாங்கிருங்க, ஏன்னா தேர்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் ஃபார்ட்டி தௌசண்ட்லேயே உங்களுக்கு வந்து ஃபிஃப்டி ஃபைவ் இன்ச்சே கிடைக்கிது, இது ஃபிஃப்டி இன்ச்சு தான் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு நானும் ஆன்லைன்லலாம் போய் பார்த்தேன். பார்த்தா வந்து எல்ஜி கம்பெனி கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா ரேட் அதிகம் தான். அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி போர்டு போயிடுச்சின்னு சொல்லிட்டு அது மாற்றினேன், அது வந்து ஒரு டுவெல் தௌசண்ட் ஆச்சு. இப்போ இது தேர்ட்டி தௌசண்ட் சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து பார்க்க சொல்லிவிட்டு அந்த ஃபோர் செவன்ட்டி மட்டும் கொடுத்து அவங்கள கட் பண்ணி அனுப்பிட்டேன். சப்போஸ் உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் வந்து ஃபைவ் தௌசண்ட் வந்து எங்களுக்கு வந்து அட்வான்ஸாக பே பண்ணிங்கன்னா நாங்கள் வந்து புக் பண்ணி அதை வந்து சரி பண்ணி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. எனக்கு ஒரு டவுட்டு, இந்த ஸ்க்ரீன் வந்து பார்த்திங்கன்னா ஏன் நம்ம லோக்கலில் போயிட்டு பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கூகுள்லேயே சர்ச் பண்ணி நியர் நியர்பை எங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டிவி எலக்ட்ரீஷியன் இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்டலாம் வந்து ஃபோன் பண்ணி கேட்டேங்க. அவங்க ஃபோன் பண்ணி கேட்ட பிறகு தான் வந்து எனக்கு ஒரு விஷயமே தெரிய வந்தது. இந்த மாதிரி எல்ஜி கம்பெனி தான் என்னோடய டிவி வந்து ஸ்க்ரீன் போயிடுச்சின்னு சொன்னதுக்கு ஒரு நாலு பேர் அஞ்சு பேருக்கு நான் ஃபோன் பண்ணியிருந்தேன். எல்லார்கிட்டேயுமே வந்து ஃபோனில் மட்டுமே பேசி எவ்வளோ எவ்வளோ வந்து காசு செலவாகும்னு சொல்லிட்டு ஒரு எஸ்டிமேட் கொடுங்க அப்படின்னு சொன்னேன். அதுக்கு வந்து ஒருத்தர் வந்து செவன்டீன் தௌசண்ட் சொல்லியிருந்தார், ஒருத்தர் டுவெண்ட்டி தௌசண்ட், ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ்டீன் தௌசண்ட் ஆகும். இதை வந்து நான் வந்து ச போட்டு கொடுக்கறதுக்கு அந்த சர்வீஸ் சார்ஜ் வந்து செவன் ஃபிஃப்டி ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தார். இந்த மாதிரி ஒரே பொருளுக்கே ப்ராண்டில் போனோம் அப்படின்னா அதுக்கு ஒரு ரேட்டு, வெளியில் போனோம் அப்படின்னா அதுக்கு ஒரு ரேட்டா அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைலமோலே அமைதியாக இருக்கேன். இன்னும் நான் வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணல. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் கேட்டேன், இது எல்ஜி கம்பெனி இல்லையா, உள்ளே வந்து அந்த ஸ்க்ரீன் என்ன ஸ்க்ரீன் இருக்கோ அதே ஸ்க்ரீனே போட்டு கொடுப்பீங்களா, இல்லை நீங்கள் வேறு ஸ்க்ரீன் போட்டு கொடுப்பீங்களா? ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் லோக்கல் ஏதாச்சும் போட்டு கொடுத்தீங்கன்னா அந்த பிக்சரோட குவாலிட்டி போயிடும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். அதுக்கு வந்து அந்த எலக்ட்ரீஷியன் வந்து சொன்னார், டிவி எலக்ட்ரீஷியன் சொன்னார், இல்லை மேடம் அந்த மாதிரியெல்லாம் போட்டு கொடுக்க மாட்டோம், ஏன்னா ஃபிஃப்டி இன்ச் அப்படிங்கிறப்ப அதில் எந்த பேனல் வருதோ அந்த போர்டு அந்த பேனல் போட்டால் மட்டும்தான் அந்த டிவி வந்து ஒர்க் ஆகும், நாங்கள் வந்து வேறெல்லாம் போட்டால் அது வந்து செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார்.
ஆனால் அந்த பிராண்டுன்னு சொல்லிட்டு நம்ம எல்ஜி கம்பெனிக்கே நம்ம வந்து பார்த்திங்கன்னா போனோம் அப்படின்னா அதுக்கு முப்பதாயிரரூவா ஆகும் அப்படின்றாங்க. அதே பிராண்டு தான் நான் உங்கள் கண் எதிர்க்கவே அதை கழட்டி உள்ளே என்ன கம்பெனி இருக்குன்னு உங்கள்கிட்ட காமிச்சிட்டு அதே கம்பெனி போர்டை வந்து நான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாற்றி கொடுக்குறேன்.
பிக்சர் குவாலிட்டி முன்னாடி எப்படி இருந்ததோ ஹண்ட்ரட் பர்சன்ட் அதே மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி ஓகே, இந்த மந்த் எண்ட் ஆன பிறகு நம்ம வந்து பார்த்திங்கன்னா இது போயிட்டு ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக இருக்கேங்க.
வருஷப்பொறுப்பு இல்லைங்களா, சாமிக்கு படைக்கிறதுக்காக சாதம், முருங்கைக்காய், கத்திரிக்காய், கத்திரிக்காய் இல்லை முருங்கைக்காயும் மாங்காயும் போட்டு சாம்பார் வச்சுட்டு உருளைக்கிழங்கு பொரியல், அதுக்கப்புறம் வந்து வடை பாயசம்லாம் பண்ணி சாமிக்கு படைக்கலான்னு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். நாம் எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா அஜாக்கிரதையாக இரு இருக்கிறது என் என் மேலே தான் தப்பு. நம்ம நம்ம குழந்தைங்கள அடிக்கிறத விட நம்ம அதை முதல்லயே வந்து பார்த்திங்கன்னா எப்படி வந்து அதை நம்ம வந்து கரெக்டாக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் போயிடுச்சு. அவங்க அப்பா வந்து ஒரு வாரம் முன்னாடி தாங்க சொன்னார், அப்போ குட்டி பால்லாம் விளையாடக்கூடாது, வீட்டுக்குள்ளே ஸ்க்ரீன் இருக்குது உடஞ்சிரும் அப்படின்னு சொன்னார். அவர் வந்து பார்த்திங்கன்னா ஊருக்கு போயிட்டு வர்றதுக்குள்ளவே இந்த டிவி உடஞ்சிருச்சு. அதுதான் திட்டிகிட்டு இருந்தார். நான் உனக்கு ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடியே சொன்னேன் இல்லை இந்த மாதிரி விளையாடக்கூடாதுன்னு சொல்லிட்டு, நான் சொல்லியும் நீ விளையாடி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டுட்டு இருந்தார். அது மட்டும் இல்லாமல் ஒரு டிவிக்கு நீங்கள் ஒரு லட்ச ரூபா செலவு பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்லிகிட்டு இருந்தார். நான் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கோம், நம்ம அதிகமாக வந்து பிக்சர் போகிறதோ இல்லை வேறு எதுனா வெளியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரியெல்லாம் போக மாட்டேன். சரி நம்ம எப்பயோ லீவில் இருக்கிறப்ப டிவி பார்க்குறப்ப நமக்கு கொஞ்சம் நல்லா பெருசாக ஸ்க்ரீன்லாம் இருந்தால் நமக்கு நல்லாயிருக்கும், கம்ஃபர்டபுளாக இருக்கும் பார்க்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த டிவி வாங்கினேனே. இனி டிவியே ரெடி பண்ண வேணாம், இருக்கிற சின்ன டிவியை வச்சு ஓட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்ருக்காரு மகாப்பா. இது ஓகே, சமையலெல்லாம் முடிச்சுட்டு பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து தான் நான் வந்து பார்த்தேனே. அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஹோம் சீசன் வித் லவ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேனல் இருக்கும் இல்லைங்களா, கண்டிப்பாக அந்த சேனல் தெரியாதவங்க இருக்கவே மாட்டீங்க. அபி சிஸ்டர் அபி சிஸ்டரோட ஹஸ்பண்ட்க்கு வந்து ரொம்பவே உடம்பு முடியாமல் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அவங்க சொல்கிறப்ப எனக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாயிருச்சு. நல்லா இருந்த மனுஷனுக்கு திடீர்னு வந்து உடம்பு முடியாமல் போயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறப்பவே மனசுக்கு வருத்தமாக இருக்குது. கண்டிப்பாக எல்லாருமே ப்ரே பண்ணியிருக்காங்க கடவுளோட அந்த ஆசீர்வாதத்தினாலையும், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா எல்லோரோட அந்த எண்ணங்கள், எல்லாரோட கூட்டு பிரார்த்தனைனாலும் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அபி சிஸ்டரோட ஹஸ்பண்ட் கண்டிப்பாக ரெக்கவரி ஆகிட்டு நல்ல மாதிரியாக வந்து பார்த்திங்கன்னா உடல்நிலை தேறி கண்டிப்பாக வந்துடுவாருன்னு சொல்லிட்டு நம்ம நம்புவோம், கடவுளையும் வேண்டிப்போம். கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே அந்த சேனல் பார்த்துருப்பீங்க. எனக்கு ரொம்பவே மனசு வந்து கஷ்டமாயிருச்சு. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன்.
அவங்க அப்பப்போ வந்து பார்த்திங்கன்னா அப்டேட் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க அவங்களோட ஹஸ்பண்டோட ஹெல்த் கண்டிஷன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
நம்மளோட அந்த வாழ்க்கை பாருங்களேன், இன்றைக்கி நல்லா இருக்கிற நாம் நாளைக்கு நல்லா இருப்போம் நம்மளால் சொல்லவே முடியாது. கடவுள்கிட்ட தாங்க இருக்குது நம்மளோட உடல்நிலை எல்லாமே. அதே போல் அந்த சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க இல்லையா, அதை நான் அதை கவனித்தேன் அந்த வீடியோவில். அவங்க வந்து பார்ட்டியில் போயிட்டு அந்த டர்மரின் சாஸ் அதிகமாக சாப்பிட்டாரு, லிம்கா சாப்பிட்டாரு, அதனால தான் அவங்களுக்கு அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா அசிடிட்டி மாதிரி ஃபார்ம் ஆகிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லங்ஸில் வந்து இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நம்ம அதிகமாக வெளியே போகிறோம் அப்படின்னா இந்த மாதிரி வந்து பார்ட்டியில் வந்து அதிகமாக வந்து இந்த கூல்ட்ரிங்க்ஸ் ஐட்டம் இந்த மாதிரியெல்லாம் சாப்பிட்றதும் வந்து பார்த்திங்கன்னா அவாய்ட் பண்ணோம். பட் ஆனால் அதெல்லாம் தவிர்க்க முடியாத சூழ்நிலை தான். நம்மளோட நேரம்னு தான் சொல்லணுமேங்க. நம்ம எவ்வளவு தான் பார்த்து பார்த்து பத்திரமா எல்லா வேலை செஞ்சால் கூட அந்த நேரத்தில் நம்ம என்னென்னலாம் நம்ம அனுபவிக்கணும்னு இருக்கோ அந்த கஷ்டத்தெல்லாம் நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். அபி சிஸ்டருக்கு கடவுள் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து மன தைரியத்தை கொடுக்கணும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அந்த அண்ணாவுக்கு சரியாயிடுவாருன்னு சொல்லிட்டு நாம் நம்புவோம். கண்டிப்பாக சரியாயிடுவார். ஏன்னா இந்த பிரபஞ்சத்தில் நம்ம என்ன நினைக்கிறோமோ அந்த பிரபஞ்சம் அதை தான் நமக்கு திருப்பி கொடுக்குமே. ஒரு மிராக்கிள் நடக்கும்னு சொல்கிறாங்க இல்லையா, அது கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த மிராக்கிள் நடக்கும். இது போல் தாங்க என்னோடய இந்த வீக்கெண்டே இது போல் தான் நடந்தது. ரொம்ப கஷ்டமாயிருச்சு. ஒன்று மேலே ஒரு ஒரு கஷ்டத்து மேலே இன்னொரு கஷ்டம். நம்ம ஒருத்தர்கிட்ட பார்க்கல, பழகலை, பேசலை அப்படின்னா கூட நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ பார்க்குறது மூலியமாகவே நம்ம ஒரு ஃபேமிலி மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த கஷ்டத்தை வந்து நம்ம வந்து ஃபீல் பண்ணுறதா இருக்குது. யாருக்கோ நடந்துச்சு அந்த மாதிரி ஃபீல் பண்ண முடியல. நம்ம குடும்பத்தில் யாரோ ஒருத்தருக்கு இந்த மாதிரி ரொம்ப கஷ்டம் ஆகிட்டா நம்ம எந்த அளவுக்கு மனம் வந்து மனசு வந்து கஷ்டப்படுமோ அந்த மாதிரி ரொம்ப வந்து ஃபீல் ஆயிடுச்சு எனக்கு. பாப்பாவுக்கு வந்து இந்த மாதிரி வந்து மசால் வடைனா பிடிக்கும். அதனால் வந்து கடலைப்பருப்பு ஊற வச்சு இந்த மாதிரி மசால் வடை வந்து ரெடி பண்ணி ரெடி பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டு மணிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா படைக்க ஆரம்பிச்சிட்டோம். சாதம், சாம்பார், உருளைக்கிழங்கு பொரியல் ரொம்ப சிம்பிளாக செஞ்சு மாலை வந்து கண்டிப்பாக வந்து அமாவாசை, கிருத்திகை இந்த மாதிரி டைமில் வாங்குவோம். இன்றைக்கி வருஷ பருப்புங்கிறதுனால மாலை ஒன்று வாங்கிட்டு வந்து சாமிக்கு போட்டு நல்லா மனசுக்கு திருப்தியாக கடவுளை வேண்டிக்கிட்டு இந்த வருஷப்பருப்பு வந்து இப்படி தாங்க முடிஞ்சுது. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பயனுள்ள வீடியோவாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இந்த மாதிரி டிவியெல்லாம் வச்சுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு தெரியாமல் இருந்தால் இந்த ஸ்க்ரீன் ப்ரொடெக்டர் வந்து அமேசானில் வந்து அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வாங்கி அதை வந்து பார்த்திங்கன்னா சேவ் பண்ணுங்கள். அதே போல் வந்து கண்டிப்பாக நான் அடுத்த அப்டேட் கொடுக்குறேன், அந்த ஸ்க்ரீன் போட்டு எப்படி வந்து இந்த டிவி நல்லா வந்து ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல் இன்னொன்று சொல்கிறாங்க, நம்ம வந்து பார்த்திங்கன்னா இடி இடிக்கிறப்ப நம்ம அந்த ஃப்ளக்கெல்லாம் இருக்கு இல்லைங்களா, கேபிளோட ஃப்ளக்கு, அந்த அந்த ஒயரு அந்த கனெக்ட் பண்ணுவோமே அந்த இடம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டிவியோட ஃப்ளக்கெல்லாம் டிஸ்கனெக்ட் பண்ணி வைக்கணும் அப்படின்றாங்க.
நான் டிவியோட ஒயர் மட்டும்தான் டிஸ்கனெக்ட் பண்ணி வச்சினேன். ஆனால் ஃப்ளக் பாயிண்ட் அந்த கேபிளுக்கு வர அந்த ஃப்ளக்கையும் நம்ம டிஸ்கனெக்ட் பண்ணி வச்சா தான் நமக்கு வந்து அந்த இடி தாக்குதல்லாம் இருந்து டிவியை வந்து நம்மளால் வந்து பாதுகாக்க முடியும். ஸோ இதெல்லாம் வந்து பாருங்கள். இது கண்டிப்பாக உங்களுக்கு யாராச்சும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் தான் இதை ஷேர் பண்ணேன். நாளைக்கு இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.